Agananuru padal. மருதம் தலைவியின் வருத்தம் திணை மருதம். துறை காதற்பரத்தை புலந்து சொல்லியது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் இல்லை. மகிழ நிச்சை கடன் உடையன்மன். கல்லா யானை கடி புனல் கற்றுண. மலி புனல் பொருத மருது ஓங்கு படப்பை. ஒலி கதிர் கழனி கழாஅர் முன்துறை. கலிகொள் சுற்றமொடு கரிகால் காண. தண் பதம் கொண்டு விருந்தையின் இச. உண் புரி புனை கழல் சேவடி புரள. கருங்கச்சி யாத்த காண்பின் அவ் வயிற்று. இரும் புலம் பாண்டில் மணியொடு தௌர்ப்ப. புனல் நயந்து ஆடும் அத்தி அணி நயந்து. காவிரி கொண்டு ஒளித்தாங்கும் அன்னோ. நும்வயின் புலத்தல் செல்லேம். எம்வயின் அசந்தன்று. காண்டி சின் நுதலே அசும்பின். அம் தூம்பு வள்ளை அழற் கொடி மயக்கி. வன் தோட்டு நெல்லின் வாங்கு பீல் விரிய. துய் தலை முடங்கு இறாத் தெறிக்கும் போர்ப்புடை. குரங்கு உலை புரவிக் குட்டுவன். மரந்தை அன்ன என் நலம் தந்து சென்மே. தலைவனே, உனக்கு நான் ஏதேனும் செய்ய வேண்டிய கடமை உடையவளாக இருக்கிறேன். கல்லாத யானை வேகமான வெள்ளத்தில் நீந்திச் செல்வது போல, அதிகமான வெள்ளம் சூழ்ந்த மருத மரங்கள் உயர்ந்து நிற்கும் சோலைகளையும் ஒலிக்கின்ற நெற்கதிர்கள் நிறைந்த வயல்களையும் உடைய கழாஅர் என்னும் ஊரின் அழகிய துறையில் கரிகால் சோழன் தன் சுற்றத்தாருடன் நீராடி மகிழ்ந்தான். அப்போது குளிர்ச்சியான இசை ஒலித்தது. அவனது அழகான வேலைப்பாடுடைய வீரக்கழல் அணிந்த சிவந்த பாதங்கள் நீரில் புரண்டன. கருப்பு நிற கச்சை கட்டிய அழகிய வயிறும் பெரிய பொன் அணிகலன்களும் மணிகளுடன் ஒளி வீசின. அத்தகைய அழகுடன் காவிரி ஆற்றில் மூழ்கி விளையாடிய கரிகாலனின் அழகை அத்தி மன்னன் விரும்பினான். உன்னிடம் நான் கோபம் கொள்ள முடியாது. காவிரி வெள்ளம் சூழ்ந்த கழாஅர் முன்துறையில் கரிகாலனைக் காண சென்ற தலைவியின் வருணனையை இப்பாடல் கூறுகிறது. கரிகாலனின் வீரத்தையும் அழகையும் கண்டு மயங்கிய தலைவி அவனைப் பிரிந்த துயரால் வாடுகிறாள். குட்டுவன் மரந்தை நாட்டைப் போல அவனது பிரிவால் தன் அழகு தொலைந்ததாக வருந்துகிறாள். மேலும் காவிரியில் அத்தி மரத்தை அணிந்து விளையாடும் கரிகாலனின் காட்சி அவளை வாட்டுகிறது. அவனை புலக்க இயலாத அவளின் நிலைமையை பாடல் விவரிக்கிறது.